அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, திருத்தியை திதி, தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். நேற்று நடந்த சம்பவம் மிகவும் துயரகனமானது. ரொம்ப மனசுக்கு ஒரு கஷ்டம் கொடுத்த ஒரு சம்பவம். அப்ராக்சிமேட்டாக இரநூத்தி ஐம்பது பேர் இந்த ஃப்ளைட் கிராஷ் அகமதாபாத்தில் நடந்த விஷயம் வந்து ரொம்ப மனசை புண்படுத்துறது. ஏன்னா இந்த மாதிரி நேச்சுரல் கலாமிட்டிஸ், அதே மாதிரி டிசாஸ்டர், இதெல்லாம் நடக்கணுங்கிறது கால்குலேஷன் பிரகாரமே இருக்கு. பட் என்னதான் பண்ணாலும் யாருனாலையும் இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள் தடுக்க முடியாது. பட் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணலாம், அந்த லைஃப்ஸ் எல்லாம் சத்கதிக்கு சேரணும், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒன் மினிட் நம்ம மனசார எல்லாரும் வேண்டிக்கலாம். அதில் நிறைய குழந்தைகளும் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். I am extremely sorry for the loss. நிஜமா யாரெல்லாம் அந்த குடும்பத்தோட கனெக்ஷன்ல இருக்கீங்களோ அவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
நிறைய பேர் எழுதியிருந்தீங்க இந்த மாதிரி, சார் நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்த விஷயம் அப்படியே நடந்திருக்கு அப்படின்னு. நான் வந்து என்னமோ தெய்வம் மாதிரிலாம் தயவுசெய்து நினைக்காதீங்க, நீங்கள் எழுதாதீங்க. என்ன விஷயம்னா, I am a mere calculator, அவ்வளோதான். இதாவது இந்தந்த விஷயங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி கணிச்சு சொல்லக்கூடிய நிலைமை. நல்லது நடந்தாலும் சொல்கிறேன், அருமையாக இருக்குன்னு சொல்கிறேன், கெட்டது நடந்தாலும் பார்த்துக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த கிரகங்கள் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யுது, அதுதான் ரியாலிட்டி. எல்லாம் பெரியவங்களுடைய அனுகிரகம், முன்னோர்கள் அனுகிரகம், அவ்வளோதான். இனிமேல் யாருக்கும் எதுவுமே நெகட்டிவாக நடக்காமல் இருக்கணும்னு வேண்டிக்கலாம், அவ்வளோதான். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னமாக தனுசு ராசி, மேஷ ராசி நண்பர்களுக்கும் கிட்டத்தட்ட பரவாயில்லன்னு சொல்லலாம், மிதுனத்துக்கும் பரவாயில்லன்னு சொல்லலாம். மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக இருக்கு. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரத்தில் அருமையான ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். சின்ன சின்ன தடை தாமதங்கள் அஃபிஷியலாக இருக்கும், பட் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. அதாவது டென்ஷன் கொடுக்கும், மறைமுகமான எதிரிகள்லாம் இருப்பாங்க. நீங்கள் இப்போ இங்கே வந்து அதை மேனேஜ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவீங்க, நல்லா இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி, மன ஒற்றுமை, மிகப்பெரிய ஏற்றம், பக்குவமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்துவது அப்படின்னு மாறி மாறி அமேசிங்காக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் விட்டு கொடுத்து போனால் பரவாயில்ல, வேற ஒன்றும் நெகட்டிவாக நடக்காது, நல்லா இருப்பீங்க. ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, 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 மேன்மை, மேன்மை, மேன்மை. நாளைய தினத்திலிருந்து நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். எந்த நெகட்டிவான விஷயம் நடக்காது, தைரியமா இருக்கலாம். அதாவது ரிஷபத்தை கனெக்ட் பண்ணி சொல்றேன் நான். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல இருக்கோம்னு சொல்லலாம். அஷ்டமத்துல ராகு உட்கார்ந்து இருந்தாலும் ஏழாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து சந்திரன் முழு பார்வையா உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கறது. தாமதமாக இருக்கக்கூடிய எந்த விஷயமே ஈஸியா முடியும், தைரியமா இருக்கணும். மிகப்பெரிய அளவுக்குள்ள வெற்றியை கொடுக்கும், மனோபலத்தை கொடுக்கும். அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதமான போலியான விஷயங்களையும் நம்பக்கூடாது. மனசு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணோம், இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படி செய்யலாமா, எதுனா இருந்தாலும் இந்த நாள் உணவுல கவனமா இருக்கணும். கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமான சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டு கொடுத்து போறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். மன சந்தோஷம், அதிகப்படியான ஞானம், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஞானம் வந்து அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் அபாரமான முன்னேற்றம், நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, குழந்தைகளுடைய சந்தோஷமா இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன், அதாவது ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். பொறுப்பாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாள். வினோதமான எண்ணங்கள் எது இருந்தாலும் சரி, அது நமக்கு நமக்கு சாதகமா மாறக்கூடிய நாள். சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசிநாதன் லக்னத்தின் நாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நேரடியாக உங்க ராசி லக்னத்தின் மேல பார்வை விழுகிறது. லைம் லைட்ல இருப்பீங்க. ஹெல்த்து வெல்த்து ரெண்டுமே நல்லா இருக்கும். அமேசிங்கான நாள். வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருக்கும். சந்தோஷமான விஷயங்களை பத்தி பேசுவோம். குசு குசுன்னு கொஞ்சம் ரகசியமும் பேசுவீங்க. எடுத்த விஷயங்கள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளோட ஜெயிக்கும். ஆனா பெரிய அளவுக்கு ஏற்றம். மனசு வந்து ஒரு வேகம் இருக்கும். எதையுமே கண்டுபிடிக்க முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சே பிரதானம். எந்த விஷயத்த நீங்க சொல்றீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கணும். மனமுருகி நம்ம சுவாமி கிட்ட வேண்டும் பொழுது நடக்காத காரியமே கிடையாதுங்கிற மாதிரி தான் இருக்கும். மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் எடுத்துக்கொள்ளலாம். பக்குவமாக இருந்து ஒரு காரியத்தை முடிப்பீங்க. பணம் காசு நல்லா வரும். பொருளாதாரம் ஏற்றம் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தி ஜெயிப்பீங்க. மெயினா இன்றைய நாள் ஒரு வேகம் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் அதிர்ஷ்டம் யாருக்குன்னா மூத்த பெண்களுக்கு அதிர்ஷ்டம். பல பக்குவமான விஷயங்கள் நமக்கு சார்ந்து நடக்கும். மிகப்பெரிய மேன்மையை அளிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், இடமாற்றம், தொழில் மாற்றம், மாற்று சிந்தனைகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். புதிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கும். சுப செலவுகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபம், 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 வெற்றி, வெற்றி, வெற்றி. டெக்னிக்கல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றி உண்டு. ஒரு விஷயத்தை நீங்க எடுத்து பட்டை கிளப்ப போறீங்க, ஜெயிக்க போறீங்க. பெரிய ஒரு பொறுப்பு வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோனு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.